இனிய வணக்கத்துடன் welcome to Pallipalayam Kaimanam. Pallipalayam கைமணத்தில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எங்கள் ஊர் காவிரி ஆற்று மீன் குழம்புங்க. சூப்பராக ரெடியாகிருக்கு. இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்களாம் எங்கள் யூடியூப் சேனல் போய் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஃபேஸ்புக் அண்டு இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ மீன் குழம்புக்கு வந்து நம்ம மிளகா வறுத்துக்கலாங்க. இது வந்து கொத்தமல்லி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோங்க. இப்போ அரிசி வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு வந்து ஒரு பதினஞ்சு மிளகு. மிளகா வந்து இந்த மீனுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்குறேங்க. கொஞ்சம் நாங்கள் காரம் கூட்டி தான் சாப்பிடுவோம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஆயில் விட்டே வறுக்கலாம். இப்போ பாருங்கள், மீனுக்கு மிளகா வறுத்து அரைக்கிறதுக்காக நான் வந்து கொத்தமல்லி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக பச்சரிசி சாரி அரிசி போட்டிருக்கிறேங்க. நீங்கள் எந்த அரிசி வேணால் இப்போ யூஸ் பண்ணலாம். அப்புறம் மிளகு ஒரு இருபது மிளகு போட்டிருக்கேன். இந்த வரமிளகா வந்து எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கிறேங்க. அப்புறம் இதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வறுத்து எல்லாம் ஒன்றா போட்டு ஆட்டி எடுக்கணுங்க. கொஞ்சம் சிவப்பானது நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வறுக்கணுங்கிறது இல்லைங்க. பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்சு வருது. அதை வறுத்து எடுத்து போட்டுங்க. அடுத்தது வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்குங்க. சின்ன வெங்காயம் போடுறதுனால நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் கலந்து எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடைய ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணுறேங்க. இது ரொம்ப பெரிய தக்காளியில் மீடியம் சைஸ் தான் ஆட் பண்ணியிருக்கிறேங்க.
நான் வந்து இப்போ ஒரு கிலோ மீனுக்காக இப்போ இந்த மிளகா வறுத்துட்ருக்குறேங்க. இதோடையே நான் வந்து கொஞ்சம் தேங்காய் போடுவேங்க. நாங்கள் தேங்காய் போடாமல் பண்ண மாட்டோம். சில பேர் அப்படியே ஒன்றுமே இல்லை, மிளகாத்தூள், கொத்தமல்லி, தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு புளியை ஊற்றி மொ மிளகு கூட்டு மாதிரி வைப்பாங்க. அந்த கூட்டி வைக்கிற குழம்பும்பாங்க. அதை விட இதுவும் நல்லா இருக்குங்க. இந்த சைடெல்லாம் நாங்கள் வந்து மிளகா அரைப்போங்க, வறுத்து இந்த மாதிரி அரைச்சி வைப்போம். இதுவும் ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு பாருங்க. ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நான் வந்து இப்போ தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம ஆற வச்சு நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் குழம்பு தாளிக்கக்கூடிய பொருளெல்லாம் பார்த்துடலாங்க. வெந்தயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு, இது வந்து கொஞ்சம் குழம்பு கெடாது, வாசம் நல்லாயிருக்கும். அதுவுமே சோம்பு போடுறதுனால குழம்பு வாசம் நல்லா இருக்குங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு கை ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் வரமிளகா மூணு தக்காளி, இதை வந்து தக்காளி மட்டும் தனியாக அரைச்சிக்க போகிறேங்க. கருவேப்பிலை, மீன் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்குதுங்க. இப்போ இந்த மீனை வந்து நம்ம குழம்புக்கு கூட்டி வச்சிடலாங்க. ஏன்னா நம்ம தோட்டத்தில் போய் தான் செய்ய போகிறோம். அது வரைக்கும் நம்மளுக்கு உப்பு காரமெல்லாம் நல்லா ஊறிட்டு இருக்கணுங்கிறக்காக இதை நம்ம தாளிக்கிறது மட்டும் அங்கே போய் தாளிச்சிக்கலாங்க. இதெல்லாம் நம்ம குழம்பு ஃபஸ்ட்டு கூட்டி வச்சிடலாங்க. இப்போ குழம்பு கூட்டுறதுக்கு மீன் எடுத்து போட்டேங்க. மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அதில் மிளகா வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த கவுச்சுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணுறேங்க. இப்போ ஏற்கனவே ஆட்டி வச்ச இந்த மூணு தக்காளி ஆட் பண்ணுறேங்க.
இப்படி பண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு மீனில் உப்பு காரமெல்லாம் நல்லா ஏறிடுங்க. இப்போ புளி, இதுக்கு தேவையான புளி ஒரே எலுமிச்சம்பழம் சைஸாக எடுத்திருக்கேங்க. பெரிய எலுமிச்சம்பழம் சைஸாக எடுத்திருக்கேன். அதை கரைச்சி ஊற்றிக்கலாங்க. மாங்காய் போடுவாங்க. இப்போ மாங்காய் சீசன் இல்லைங்கிறதுனால நான் புளியே கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ வறுத்தரைச்ச மிளகா பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஒன்றா. இந்த மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணும். அதுக்காக கொஞ்சம் நல்லா தாராளமாகவே தண்ணி விட்டுக்கோங்க. இதில் மத்தி மீனும் ஒரு ரெண்டு மீன் போட்டிருக்கேங்க. நல்லா அந்த உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு கலந்து வர மாதிரி பண்ணிக்கோங்க. போட்டுட்டு கூட நீங்கள் உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் இருந்தால் நம்மளுக்கு இந்த மீனில் உப்பு புளிப்பு காரம் எல்லாமே ஏறிக்குங்க. அப்புறம் நம்ம தாளித்து ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தோட்டத்துக்கு போயிடலாம். இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுக்கு மறந்துருச்சுங்க. கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் போட்டு ஆட் பண்ணுறேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி பெப்பர் பவுட்ரு போடணுங்க. அது வந்து டேஸ்ட்டு இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டால் போதுங்க. அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு தென்னந்தோப்புக்கு தான் வந்திருக்குங்க. காவிரி ஆற்று மீன் ஜிலேபி மீன் குழம்பு வைக்கிறக்காக. பாருங்கள், ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது.
இப்போ சட்டி காஞ்சிருச்சுங்க. இதுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் ஆயில் விடுறேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் நல்லா தாராளமாகவே ஆயில் விடணும். நான் நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் சட்டி காயிட்டுங்க. இப்போ தான் நெருப்பு பிடிக்குது பாருங்கள். இதில் எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து முதலையே காமிச்ச மாதிரி வெந்தயம், சோம்பு, கொஞ்சம் கடுகு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொரியுது. இப்போ இந்த டைமில் சின்ன வெங்காயமும் வரமிளகாயும் ஆட் பண்ணுறேங்க. வரமிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஏன் அந்த வாசம் நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. நம்ம கலந்து எடுத்துகிட்டு வந்த ஃபஸ்ட்டு குழம்பு மட்டும் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா மீன் போட்டால் மீன் உடஞ்சிரும். இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
உப்பு காரமெல்லாம் முதல்லையே அங்கேயே செக் பண்ணியாச்சுங்க. இருந்தால் கூட நான் இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா காய விட்டுடலாங்க. நீங்கள் இந்த டைமில் உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். மீன் கடைசியாக தான் போடணும், ஏன்னா உடஞ்சிருச்சுன்னா அந்த முள் எல்லாம் உள்ளே இறங்கிரும். அது கொஞ்சம் நல்லா ஆகட்டுங்க. இன்னொரு பத்து நிமிஷம் ஆனால் போதுங்க. நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மீனை போட்டு கொஞ்சம் நெருப்பை கம்மி பண்ணிடலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு மாதிரி வைக்கலாங்க. இது வந்து எங்கள் ஊர் சைடு மிளகா ஆட்டி வைப்பாங்க இந்த மாதிரி. இந்த மீனுக்கு வந்து இந்த மாதிரி மிளகா ஆட்டி வைக்கிறத ஜிலேபி மீன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது உங்கள் ஊர் சை வேறு சைடெலாம் இது ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாங்க. ஆனால் இது எங்களுக்கு வந்து ஆற்று மீன், ஜிலேபி மீனும்போம். இது வந்து டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது ஃப்ரை கூட பண்ணலாம். ஃப்ரை பண்ணுறது நான் போட்டிருக்கேன், அப்லோடு பண்ணியிருக்கேன். ரெண்டுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முள் கம்மியாக இருக்கும், சென்டர் முள். மற்றபடிக்கு இந்த ஃபிஷ்ஷு வந்து இந்த ஆற்று மீன் வந்து குழம்புக்கு எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும். கடல் மீனை விட நம்மளுக்கு ஆற்று மீன் தான் குழம்புக்கு வந்து அவ்வளோ ருசி கொடுக்குங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்திக்கலாம். நம்ம உள்ளே விட்ட எண்ணெயெல்லாம் அப்படியே கொஞ்சம் வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம சேர்த்திக்கலாங்க. குழம்பு நல்லா ஆயிடுச்சுங்க. இப்போ மீன் வந்து சேர்த்திடலாம்.
நான் இப்போ ஒரு நாலு பீஸ் மத்தி மீன் இருக்குங்க, அதோடையே அதையும் சேர்த்துறேன். இப்போ நெருப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாவே போதுங்க. ஏன்னா அதுலேயே அந்த சூட்லேயே வந்து நம்மளுக்கு மீன் வெந்துடும். இப்போ கொஞ்சமாக நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இந்த நெருப்பே போதுங்க. கரெக்டாக நம்மளுக்கு மீன் வெந்து உடையாமல் வரும். கரெக்டாக இருக்குங்க. இந்த டைம்லேயே கொஞ்சம் நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இல்லை கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதில் மிளகுத்தூள் தான் ஆட் பண்ணுறேங்க. பாருங்கள், நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் அப்படியே இப்போ தான் மேலே வர ஆரம்பிக்குது. உப்பு காரமெல்லாம் இந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கோங்க.
லாஸ்ட்டில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துவாங்க எங்கள் சைடெல்லாம். கடைசியாக இறக்குறப்ப சேர்த்துனா போதுங்க. இன்னும் கொஞ்சம் கூட நான் பெப்பரை ஆட் பண்ணுறேங்க. பாருங்கள், இப்போ அந்த தணலெல்லாம் ஆஃப் ஆயிருச்சு. எல்லாமே ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இதுலேயே நம்மளுக்கு கொதிக்குது. எண்ணெய் ஆயில் ஃபுல்லாக வெளியே வந்துருச்சுங்க. இப்போ இப்படியே ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சிடலாங்க. சூப்பரான எங்கள் காவிரி ஆற்று ஜிலேபி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கிராமத்து முறையில் அதே கிராமத்தில் இதை எடுத்திருக்கேங்க. சூப்பராக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வித்தியாசமாக இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், லாஸ்ட்டாக கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணுறேங்க. கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அந்த வெல்லம் ஆட் பண்ணுறதுனால அந்த புளி உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு தூக்கி கொடுக்குங்க. அதுக்காக தான்.